ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு செவ்வாயினுடைய மாற்றம். செவ்வாய் ராசியிலையும் அம்சத்திலையும் ஒரே கட்டத்தில் இருக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது 10 9 நாட்கள். அதாவது ஏப்ரல் 3ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 11 வரைக்கும் நம்ம லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல லக்னாதிபதி நீசமாகிறாரு, நீச வர்க்கோத்தமாகிறார். இதுக்கு தான் இந்த பலன். இதுக்கு எப்படி, இது மட்டுமல்ல, 5ஆம் வீட்டில் இருக்கிற கிரகங்கள் 4 கிரகங்கள் இருக்குது, 5 கிரகமே இருக்குது. அதில் குரு நட்சத்திரத்தில் மட்டும் 4 கிரகம் இருக்குது, சனி, ராகு, புதன், சுக்கிரன். 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. இந்த கனெக்டிவிட்டி 7ஆம் இடத்துல இருக்கிற குருவை போல் செயல்பட போகிறது. அப்போ எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் கொடுக்குது. நாம் நீசம் அப்படிங்கிறதுனால பெருசாக அதில் மைனஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆனால் அம்சத்தில் எல்லாமே கடகத்தில் விழுகுது. மெயினாக சனி ராகு விழுகுது. அப்போ சனி ராகு செவ்வாய் அப்படிங்கிறது அம்சத்தில் ஒரு கட்டத்தில் சேருதுங்கும்போது சில முரண்பாடுகள் அங்கே நடக்கும். ஏன்னா ஒன்றுக்கொன்று விரோத கிரகங்கள். செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது, ராகுவுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. இப்படி பல முரண்பாடுகளோடு அது சேர்க்கை இருக்குது. இதை நாம் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, இப்போ ஒரு இடம் மாறலாம், ஒரு டிரான்ஸ்ஃபர் மாற்றி கேட்கலாம், அல்லது ஒரு வேலையே மாற்றி பார்க்கலாம். இப்படியெல்லாம் நமக்கு எண்ணங்கள் தோன்ற வைக்கும். அந்த தோன்ற வைக்கிறதுல குளறுபடிகளாகாமல் பார்த்துக்கணும். அது நம்ம ஜனன ஜாதகத்தினுடைய தன்மையை பொறுத்து வேலை செய்யும். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் கெட்ட கிரகமாக இருக்கக்கூடாது. செவ்வாயோ ராகுவோ சனியோ 8ஆம் பாவோ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக புத்திநாதனாக வந்திருந்தால் இந்த காலகட்டம் நமக்கு இந்த செவ்வாய் திசை நடக்கும்போது கோச்சாரத்தில் புத்தியோ அந்தரமோ நடக்கும்போது இந்த கோச்சார பலன் நெகட்டிவாக இருக்கும். ஒரு மாற்றத்துக்காக ஆசைப்பட்டு ஏமாற்றமாயிரும். ஒரு நல்லதுக்காக ஆசைப்பட்டு ஒரு துன்பத்தை அனுபவிக்க நேரும். அதே போல் நமக்கு ஒரு தெய்வ அனுகிரகம், தெய்வ வழிபாடுகள் அப்படின்னெல்லாம் போகிறோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் 8ஆம் பாவம் 12ஆம் பாவமாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு சுற்றுலா போகிறதோ, ஒரு வெளியூர் போகிறதோ, ஒருத்தரை சந்திக்க போகிறதோ, தீர்த்த யாத்திரை போகிறதோ, அல்லது டிரான்ஸ்ஃபர், அதாவது டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகளோ, டிரான்ஸ்போர்ட் லைனில் டீல் பண்ணுறவங்களோ கொஞ்சம் நம்ம அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தக்க நடவடிக்கை எடுத்துக்கணும். இப்போ 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இல்லை இந்த கிரகங்கள் அப்படின்னா நல்லதே தான் நடக்கும். எதுக்கு நல்லது நடக்கும்? இந்த மாதிரி அகம் சார்ந்த வேலைகள், அகம் சார்ந்த ஈடுபாடுகள், உறவுகள், ஆரோக்கியம், குழந்தை, கணவன் மனைவி உறவு, சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்களுடைய நட்பு, நாம் பிரியப்பட்டவர்களோட பழகுதல், இது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அந்த 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இருக்கிறவங்களுக்கு மட்டும் இதில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதில் பிரச்சனை வரும், அதாவது ஆசை காட்டி மோசம் செய்யும். அதே போலத்தான் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நம்ம கணக்கெடுத்துக்கணும். அதை விட இந்த 8ல் செவ்வாய் நமக்கு என்னென்ன விஷயத்துக்கு மைனஸாக இருக்குது அல்லது என்னென்ன விஷயத்துக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்னா, உறவுகளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. மூளை சார்ந்த உழைப்புகள், அதாவது consulting business, commission business, IT line, கலைத்துறை, இது மாதிரியான ஒரு மீடியேட்டராக வேலை பார்க்குறது, இதுக்கெல்லாமே நல்லா இருக்குது. உற்பத்தி சார்ந்த அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, ஒரு ட்ரேடிங் பண்ணுறது, மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, இப்போ வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸு, கனரக வாகனங்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட மிஷினரிஸு, ஒரு வேலை சார்ந்த அனைத்து விதமான கடுபிடியான வேலை, அதாவது ஃபீல்டு ஒர்க்குன்னு சொல்கிறது, அது மாதிரியான வேலை சார்ந்த இதுகளுக்கு வந்து இப்போ வந்து ஒரு மாற்றமும் கிடைக்காது, அல்லது நமக்கு வேலை வாய்ப்பு சில பேருக்கு வந்து மிஸ் ஆயிரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சில பேருக்கு லீவில் வர வேண்டி வந்துடும். அப்போ உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கு இது நல்லா இல்லை. அதே மாதிரி பணம் கரையும், சேமிப்புக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ வந்து தகவல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு, ப்ராஜெக்டில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஒப்பந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அந்த வேலை ப்ராசஸ் வந்து நல்லா நடக்கும். இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, அதெல்லாம் ஒரு ஹெல்ப்பு கிடைக்கும். ஒரு பக்கம் கடன் கேட்டிருக்கேன், அது கிடைச்சா இதை வாங்கலான் இருக்கேன்னு இருக்கவங்களுக்கெல்லாம் அது கிடைக்கும். அது மாதிரி வாங்க முடியும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வகையில் நன்மைகள் நடக்கும். குழந்தைகளுடைய கல்விகள் மேம்படும். வீட்டில் சுபகாரியங்கள், கணவன் மனைவி உறவு, கல்யாணம், குழந்தை பிறப்பு, இதெல்லாம் சாதகமாக நடக்கும். வேலை சார்ந்த விஷயமெல்லாம் நமக்கு சில வகையில் மாற்றங்களை கொடுக்கும். சில பேருக்கு வந்து ரிலீஃப் பண்ணி விட்ரும். திடீர்னு எனக்கு சர்வீஸ் கட் ஆயிடுச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இதெல்லாம் வந்து அவங்கவுங்க ஜனனஜாதக பாவ தொடர்புகள் வேலை செய்யும்.
அதே போல் நமக்கு ஆயுள் பலத்தில் பிரச்சனை இருக்காது. சொந்த தொழில் செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் மார்க்கெட்டிங் மட்டும் பயன்படுத்திக்கணும். அதாவது ஒரு டெஸ்டிங் பண்ணுறது, ஒரு ட்ரையல் பார்க்குறது, ஒரு சாம்பிள் எடுக்கிறது, ஒரு கேன்வாசிங் பண்ணுறது, இந்த மாதிரியான நமக்கு முன்னேற்பாடுகள் செய்கிற விதமாக நம்ம சொந்த தொழில் செய்கிறவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா இந்த 9 நாட்களில் அது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா அங்கே மூவிங் இருக்காது. ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களுக்கு, ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு மூவிங் இருக்காது, லாக் ஆயிரும். மூத்த சகோதர சகோதரி வகை நண்பர்கள் வழி எதிர்பார்த்த ஒரு குறிக்கோள்கள் எல்லாம் நிறைவேறும். நமக்கு மனசுக்கு பிடித்த செயல்பாடுகள் நடக்கும். அதுபோல் மனக்கு பிடித்த மாதிரியான செய்திகள் கிடைக்கும். மூலதனம் பண்ணுறது அப்படின்னு எடுக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் அவாய்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஆனால் இது அகம் சார்ந்த நன்மைகளை தரக்கூடிய பாவம் எப்படின்னா, 5ஆம் வீட்டில் 5 கிரகங்கள், 7ஆம் வீட்டில் குரு, 9ஆம் வீட்டில் செவ்வாய். இந்த 5ல் இருக்கிறதும் 9ல் இருக்கிறதும் 7ல் இருக்கிற குரு மாதிரி தான் செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்போ நிச்சயமாக நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், உறவுகளில் பலத்தை கொடுக்கும், கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மேன்மையை கொடுக்கும், அன்பு பரிமாற்றம், நட்பு பரிமாற்றம், பாச பரிமாற்றம் இதெல்லாம் பாசிட்டிவாக நடக்கும். அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கும், ஆன்மீக தொடர்புகளுக்கும், தெய்வீக காரியங்களுக்கும், அது மாதிரியான இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கும், வளர்ச்சிகள் செய்வதற்கும் நமக்கு நல்லா இருக்கும். ஒரு உறவுகளை புதுப்பிக்கிறதுங்கிறது ஈஸியாக நடக்கும். அதே மாதிரி தான் மூளை உழைப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த காலகட்டம் இந்த திசைகள் நடக்கும்போது அந்த சேல்ஸை குறைச்சிரும். பட் மார்க்கெட்டிங், இந்த மாதிரியான டெஸ்டிங், இந்த மாதிரி கேன்வாசிங் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி இந்த காலகட்டத்தை கழிக்கலாம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.